இந்த பிச்சைக்காரனை இந்த மாதிரி தொந்தரவு கொடுப்பதற்கென்றே சில ஆட்கள் இங்கு இருக்கிறார்கள். இந்த பிச்சைக்காரனுடைய வேலையை ஸ்பாயில் பண்ணுவதற்கு வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். நாம் இங்கிருந்து சென்று விடுவோம் என்று கிளம்பிவிட்டார். வெளியில் சென்றவுடன் கோபுரத்தை விட்டு வெளியே வந்தார்கள். அங்கு ஒரு கடையில் இங்கிலீஷ் நியூஸ் வைத்துக் கொண்டிருந்தார்கள். பகவான் உடனே அங்கு சென்று நின்று அந்த இங்கிலீஷ் நியூஸ் முழுவதும், ஆங்கில செய்திகள் முழுவதும் கேட்டாராம். அதன் பிறகு இந்த இருவரையும் அழைத்து கொண்டு, விஸ்வநாத்ஜியும் ஏற்கனவே வந்திருந்த ஒருவரையும் அழைத்து கொண்டு இரட்டை பிள்ளையார் கோவிலுக்கு அந்த சந்தில் சென்றாராம். அங்க ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கிறது.